வணக்கம் நேயர்களே, பதினேழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. மறதியால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்கள் தவிர்ப்பதால் நன்மை கிட்டும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். எனினும் அவதானம் தேவை. கடகராசி நேயர்களே, வெற்றிகள் உங்களை வந்தடையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். சிம்மராசி நேயர்களே, நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். அவசர முடிவுகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். பொறுமை அவசியம். நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. கன்னிராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பெரியோர் உதவியால் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. துலா ராசி நேயர்களே, பொறுமை அவசியம். வீண் தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம். விருச்சிக ராசி நேயர்களே, வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். பொறுமை அவசியம். தனுசு ராசி நேயர்களே, தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. மகர ராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவுக்கான சூழல் தென்படுகிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் உண்டு. கும்பராசி நேயர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மீனராசி நேயர்களே, உங்களின் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். காரியங்கள் வெற்றியை தரும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள்.